أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ها أنتم هؤلاء تدعون لتنفقوا في سبيل الله فمنكم من يبخل ومن يبخل فإنما يبخل عن نفسه والله الغني وأنتم الفقراء وإن تتولوا يستبدل قوما غيركم ثم لا يكونوا أمثالكم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சூரா முஹம்மதுடைய கடைசி ரெண்டு வசனத்தின் தர்ஜுமாவை நாம் பார்த்தோம். அந்த இரண்டு வசனங்களிலும் அல்லாஹு தாலா ஒட்டுமொத்தமாக மைய கருத்தாக சதகாவை பற்றி அல்லாஹ் பேசுகின்றான். ஒரு அடியாருக்கு இந்த உலகத்தில் செல்வம் கொடுத்திருப்பதும் ஒரு அடியாரிடமிருந்து அல்லாஹு தாலா செல்வத்தை எடுத்திருப்பதும் இரண்டும் சோதனைக்கானதுதான். கொடுக்கப்பட்ட ஒரு அடியார் இல்லாத அடியார்களுக்கு கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும் என்பது அல்லாஹினுடைய நியதி. அதை கொடுக்கும்போது அவர் நினைக்க வேண்டும், இது என் புறத்திலிருந்து என்னுடையதல்ல, மாற்றமாக அல்லாஹ் எனக்கு வழங்கியது இன்னார் இன்னாருக்கு கொடுப்பதற்காக. அல்லாஹ் என்னை செல்வந்தனாக ஆக்கியதே அடுத்தவர்களுடைய வாழ்வாதாரத்தை நான் அலங்கரிப்பதற்காக என்று அவர் எண்ணிக்கொள்ள வேண்டும். இதுதான் அல்லாஹு தாலா மிக அழகாக சொல்லி காட்டியிருக்கக்கூடிய விஷயம். இப்போது இந்த இடத்தில் அல்லாஹ் பேசிய அந்த கடைசி வசனம், இதோ பாருங்கள், நீங்கள் அல்லாஹ்வின் பாதையில் செலவு செய்வதற்காக அழைக்கப்படக்கூடிய ஒரு சமூகமாவீர்கள். அல்லாஹ்வின் பாதையில் செலவு செய்வதை பற்றி நீங்கள் அழைத்து கொண்டே இருக்க வேண்டும். ஃபமின்கும் மை யப்ஹல், ஆனால் உங்களில் கஞ்சர்களும் இருக்கிறீர்கள், கஞ்சத்தனம் செய்பவர்களும் உங்களில் இருக்கிறார்கள். ஒமை யப்ஹல், ஒருவேளை எவர் கஞ்சனாக இருக்கிறார்களோ, எவர்கள் சதகா செய்வதில் தங்களுடைய கரத்தை நீட்டாமல் சுருக்கிக் கொள்கிறாரோ, நிச்சயமாக அவர் தன் விஷயத்தில் தான் கஞ்சனாக இருக்கிறாரே தவிர அடுத்தவர்களுக்காக இவருடைய கஞ்சத்தில் எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை. வல்லாஹுல் கனி, அல்லாஹு தாலா செல்வந்தனாக, அல்லாஹு தாலா தேவையற்றவனாக இருக்கின்றான். வ அன்துமுல் ஃபுகரா, நீங்கள் ஏழை எளியவர்கள், நீங்கள் எப்போதும் வறுமையில் இருப்பவர்கள், நீங்கள் எப்போதும் என்னிடத்தில் தேவையுடையவர்களாக இருக்கிறீர்கள். அல்லாஹ் ஒருவன் மட்டும்தான் தேவையற்றவன். வ இன் ததவல்லவ் யஸ்தப்தில் கௌமன் கைரக்கும், நீங்கள் புறக்கணித்தால் அல்லாஹும் அல்லாஹுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எது மார்க்கம் என்று கொண்டு வந்திருக்கிறார்களோ அதை நீங்கள் புறக்கணிப்பீர்களேயானால் நிச்சயமாக அல்லாஹு தாலா உங்களுக்கு பதிலாக வேறு ஒரு சமூகத்தை அல்லாஹ் கொண்டு வருவான். சும்மலா யகூனு அம்சாலக்கும், பின்பு அவர்கள் உங்களை போன்று இருக்க மாட்டார்கள் என்று அல்லாஹு தாலா சதகாவை மையப்படுத்தி கடைசி வசனத்தையும் அதற்கு முன்னால் உள்ள வசனத்தையும் அல்லாஹு தாலா பேசியிருப்பதை நாம் பார்க்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய சில ஹதீஸ்களை நாம் இந்த இடத்தில் நினைவில் கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிய ஒரு ஹதீஸை பாருங்கள். இந்த ஹதீஸை விட சதகாவிற்கு ஒட்டுருக்கமான விஷயம் எதுவும் தேவையில்லை. சதகா எவ்வளவு பெனிஃபிட் ஆனது, எவ்வளவு பெரிய புரோஜனம் பயன் நமக்கு தரக்கூடியது என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொல்கிறார்கள். ஒரு பேரிச்ச பழத்தினுடைய கீற்றை நீங்கள் தர்மம் செய்தாவது உங்களை நீங்கள் நரகிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள். சதக்கா இவ்வளோ பெருசா செய்யணுன்றதெல்லாம் இல்லை. உங்ககிட்ட ஒரே ஒரு பேரிச்ச பழம் இருக்கு, அதுலேருந்து கொஞ்சோண்டு பிச்சு யாருக்காவது கொடுங்க, இன்ஷா அல்லாஹ் இதுவும் உங்களை நரகத்திலிருந்து பாதுகாக்கும் ஒரு கேடயமாக அமைந்துவிடும். நரகத்திலிருந்து பாதுகாப்பு இருக்கு சதக்கா செய்பவர்கள். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய பிரபல்யமான ஹதீஸ், நாளை மறுமை நாளையில் அர்ஷுக்கு கீழாக, அல்லாஹினுடைய அர்ஷுக்கு கீழாக 7 கூட்டத்தார்கள் நிற்பார்கள். அதில் தன்னுடைய வலது கரம் செய்யக்கூடிய சதகா இடது கைக்கு தெரியாமல் செய்தவர், அதாவது ரகசியமாக சதகா செய்தவர். இன்னும் சொல்லப்போனால் கொடுப்பவருக்கே வாங்குபவருக்கே யார் தராங்கன்றது தெரியல, அந்த அளவிற்கு ரகசியமாக சதகாவை பேணுதலோடு செய்தவர். அதே போன்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் தன்னுடைய குடும்பத்திற்கு செலவு செய்வதை நன்மையை நாடி, ஹலாலான செலவுகள் நன்மையை நாடி செய்வாரோ அதை அல்லாஹு தாலா சதகாவாக அங்கீகரிக்கின்றான். போது நான் சொன்ன இந்த ஹதீஸ்கள் எல்லாம் சஹீஹுல் புகாரில் 6539வது இலக்கத்திலும் 660வது இலக்கத்திலும் நீங்கள் காணலாம். இதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தேவைக்கு போக எஞ்சியதை நீங்கள் தர்மம் செய்து விடுங்கள். உங்களுடைய சதகாவை உங்களுடைய வீட்டாரிடமிருந்து துவங்குங்கள். வீட்டாருக்கு, அண்டை வீட்டாருக்கு, பக்கத்து வீட்டாருக்கு, உங்களுடைய உற்றார் உறவினர்களுக்கு, தெரு மக்களுக்கு என்று உங்களுடைய சதகாவை வீட்டாரிடமிருந்து துவங்குங்கள். இந்த ஹதீஸை நீங்கள் சஹீஹுல் புகாரியில் 1426வது இலக்கத்திலே நீங்கள் காணலாம். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிய ஹதீஸ் எச்சரிக்கையான ஹதீஸ். எவர் ஒருவர் தர்மம் செய்யாமல் சதகா செய்யாமல் தன்னுடைய செல்வத்தை முடிந்து வைத்துக் கொள்கிறாரோ, மூடி வைத்துக் கொள்கிறாரோ, முடிச்சு போட்டு வச்சுக்கிறார் பத்திரமா, எவர் இப்படி செய்வாரோ அல்லாஹும் அவனுடைய அருளை அந்த அடியாரிடமிருந்து கருணை புரியாமல் முடிந்து வைத்துக் கொள்கின்றான். எவர் ஒருவர் தன்னுடைய சதகாவை சதகா செய்யாமல் தர்மம் செய்யாமல் தனது சொத்தை முடிந்து வைத்துக் கொள்கிறாரோ இவரிடம் அல்லாஹும் அவனுடைய அருளை கருணை புரியாமல் அல்லாஹும் அவனுடைய அருளை முடிந்து வைத்துக் கொள்கின்றான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிய ஹதீஸ் சஹீஹுல் புகாரியில் 1433வது இலக்கத்திலே நீங்கள் காணலாம்.
அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹு தாலா பரிசுத்தமானதை விரும்புகின்றான். எப்போதும் எல்லா விஷயங்களிலும் பரிசுத்தமானதை தூயதை விரும்புகின்றான். நீங்கள் சம்பாதித்த ஹலாலானவற்றிலிருந்து நீங்கள் சதகா செய்யுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்க கஷ்டப்பட்டு சம்பாரிச்சிருப்பீங்களே, வேர்வை சிந்தி உழைச்சி, அதிலிருந்து நீங்கள் சதகா செய்யுங்கள். ஒரே ஒரு பேரிச்ச பழமாவது அந்த தூய தூய சம்பாத்தியத்திலிருந்து நீங்கள் செய்யும் சதகாவை அல்லாஹ் தனது வலது கரத்தால் ஏற்கின்றான். சுப்ஹானல்லாஹ். எப்படி பாருங்க, சில பொருட்களை சில பேர்கிட்ட நம்ம கொடுக்கும் போது அவர் இடது கையை நீட்டினா நம்ம சொல்லுவோம், அந்த கையை நீட்டுங்க. முசாஃபா கொடுக்கும் போது திடீர்னு குழந்தைங்க இடது கையை நீட்டினாக்கா நம்ம சொல்லுவோம், வலது கையை கொடுங்க. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், தான் சம்பாதித்த தூய சம்பாத்தியத்திலிருந்து ஒரே ஒரு பேரிச்ச பழத்தை இஹ்லாசான முறையில் ஒரு அடியார் சதகா செய்வதை அல்லாஹ் தனது வலது கரத்தால் ஏற்கின்றான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிய ஹதீஸ் சஹீஹுல் புகாரியில் 1410வது இலக்கத்திலே நீங்கள் காணலாம். இதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த ஹதீஸை குதுசியான ஹதீஸ் அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். ஆதமுடைய மகனே, நீ மக்களுக்கு செலவிடு. அல்லாஹ் நேரடியா பேசுறான். ஆதமுடைய மகனே, நீ மக்களுக்கு செலவு செய், நான் உனக்கு செலவு செய்கின்றேன். நீ மக்களுக்கு கொடுத்துக்கிட்டே இரு, நான் உனக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன். மக்களுடைய செலவுகளை நீ பொறுப்பேற்றால் உன்னுடைய வாழ்வாதாரத்தினுடைய செலவை நான் பொறுப்பேற்கின்றேன். இந்த ஹதீஸை சஹீஹுல் புகாரியில் 5352வது இலக்கத்திலே நீங்கள் காணலாம். இதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இந்த ஹதீஸை கொஞ்சம் நல்லா கவனிங்க. யார் பிறரிடம் கையேந்தாமல் சுயமரியாதையோடு வாழ்வாரோ அல்லாஹு தாலா கடைசி வரைக்கும் அவரை சுயமரியாதையோடு வாழ வைக்கின்றான். எவர் ஒருவர் பிறரிடம் கையேந்தாமல் சுயமரியாதையோடு வாழ நினைக்கிறாரோ அவரை சுயமரியாதையோடே வாழ வைக்கின்றான். யார் ஒருவர் அல்லாஹ்வை தவிர மக்களிடத்தில் தேவையாகாமல் இருக்க வேண்டும், மக்களிடம் தேவையற்றவனாக இருக்க வேண்டும் என்று முயற்சி செய்கிறாரோ அவரை அல்லாஹு தாலா மக்களிடம் கடைசி வரைக்கும் தேவையற்றவனாகவே ஆக்கி வைக்கின்றான். அதாவது இப்படி இருக்கிறதும் சதகா. எப்படி தன்னுடைய கண்ணியத்தை பேணி பாதுகாத்து கொண்டு தனக்கிட்ட கொடுக்கறதுக்கு எதுவும் இல்லை, அல்லாஹ்விடம் மட்டுமே கையேந்துகிறார், இருப்பதை கொடுக்கிறார், இல்லைன்னா அமைதியா இருக்கிறார். அல்லாஹ்விடம் மட்டுமே கையேந்துகிறார். இவருடைய வாழ்வும் இன்ஷா அல்லாஹ் சதகா தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸை சஹீஹுல் புகாரியில் நீங்கள் காணலாம். 1427, 1428வது இலக்கத்திலே நீங்கள் காணலாம். இப்போது அல்லாஹு தாலா சூரத்துல் பக்கராவில் ஒரு வசனம் பேசுகின்றான். சதகா செய்யக்கூடிய நேரத்தில் மிக முக்கியமாக நாம் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், சதகாவை எதை வேண்டுமானாலும் செய்யலாம், தனக்கு எஞ்சியதை மிஞ்சியதை செய்து விடலாம். ஆனால் நல்ல விஷயத்தை சதகா செய்வதனுடைய மதிப்பு அல்லாஹ்விடத்திலே அளவு கடந்தது. அதாவது நீங்கள் எதை உபயோகிப்பீர்களோ, நீங்கள் எதை சாப்பிடுவீர்களோ அதை அடுத்தவர்களுக்கு சதகாவாக செய்வது. நீங்க ஒன்னை வச்சுக்கிட்டு சதகா செய்யறதுக்கு அதை விட தாழ்ந்த தரம் தாழ்ந்ததை ஒண்ணு கொடுக்கறது இல்லை. நீங்க ஒரு பொருளை வாங்கிட்டு அடுத்தவர்களுக்கு சதகா செய்யும் போது மட்டும் கொஞ்சம் குவாலிட்டி கம்மியானதை வாங்கி சதகா செய்யறதில்லை. இதை விட நீங்கள் எந்த குவாலிட்டி யூஸ் பண்றீங்களோ, நீங்க எந்த உணவை சாப்பிட்றீங்களோ அதையே மற்றவங்களுக்கு கொடுக்காது. சில நேரங்கள்ல மதியம் சமைச்ச உணவு மிச்சமாயிடும், காலையில சமைச்ச உணவு மிச்சமாயிடும். இப்போ நைட்டுக்கு இவங்க வீட்டுல ஃப்ரெஷ்ஷா உணவு தயாராகும். இப்போ மிச்சமானது என்ன செய்வாங்கன்னா எடுத்து கொடுப்பாங்க. இவங்க வீட்டுல மதியத்துக்கு மிச்சமானதை எடுத்து சதக்கா செஞ்சுட்டு இவங்க ஃப்ரெஷ்ஷா செஞ்சு சாப்பிட்டுப்பாங்க. இப்படிப்பட்ட பல வீடுகளை நாம் பார்க்கிறோம். அல்லாஹு தஆலா பேசுவதை பாருங்கள். யா அய்யுஹல்லதீன ஆமனு அன்ஃபிகு மின் தய்யிபாத்தி மா கஸப்தும் வ மிம்மா அஹ்ரஜ்னா லக்கும் மினல் அர்த். முஃமின்களே, நீங்கள் சம்பாதித்த தூயவற்றிலிருந்து நீங்கள் சதக்கா செய்யுங்கள். நீங்க கஷ்டப்பட்டு சம்பாதிச்சிருப்பீங்களே, அதிலிருந்து நீங்கள் சதக்கா செய்யுங்கள். வ மிம்மா அஹ்ரஜ்னா லக்கும் மினல் அர்த், பூமியிலிருந்து உங்களுக்காக நாம் வெளியாக்கி இருக்கின்றோமே காய் கனி வர்க்கங்கள், இதிலிருந்து நீங்கள் சதக்கா செய்யுங்கள். இதை ரெண்டு விஷயத்தை அல்லாஹ் சொல்ல வரான். ஒன்று, பூமியிலிருந்து தூயதாக நாம் வெளியாக்கி இருப்பது எப்போதும் தூய்மையானது. பூமியிலிருந்து இயற்கையாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அல்லாஹின் புறத்திலிருந்து கிடைக்கக்கூடிய ரிஸ்க் இருக்கிறதே, இது தூய்மையானது ஒன்று. இரண்டாவது, ரிஸ்கை நாம் தான் உங்களுக்கு வழங்குகின்றோம் என்ற எண்ணம் உங்களுக்கு எப்பவுமே இருக்கணும். நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்ற எண்ணத்துக்கு போயிடாதீங்க. அல்லாஹ் தான் நமக்கு ரிஸ்க் அளித்துக் கொண்டிருக்கின்றான் என்ற எண்ணம் வாழ்நாள் முழுவதும் இருக்க வேண்டும் என்பதற்காகவே பூமியிலிருந்து உங்களுக்கு நாம் வெளியாக்கியவற்றிலிருந்து சதக்கா செய்யுங்கள். இந்த இரண்டையும் அல்லாஹ் சொல்லிட்டு சொல்றான், வலா தயம்மமுல் ஹபீஸ மின்ஹு துன்ஃபிகூன வலஸ்தும் பிஆஹிதி. வலா தயம்மமுல் ஹபீஸ மின்ஹு துன்ஃபிகூன், செலவு செய்வதில் தூய அற்றதை, அசுத்தமானதை நீங்கள் சதக்கா செய்யாதீர்கள். குவாலிட்டி கம்மியா நீங்க ஒன்னை வச்சுக்கிட்டு அடுத்தவர்களுக்கு இன்னொன்னு, நீங்க ஒன்னை வச்சுக்கிட்டு அடுத்தவர்களுக்கு இன்னொன்னு நாடுறதை, இதை நீங்க சதக்கா செய்யாதீங்க சொல்லிட்டு அல்லாஹு தஆலா உதாரணம் பேசுறான் பாருங்க. சுப்ஹானல்லாஹ். வலஸ்தும் பிஆஹிதீஹி இல்லா அன் துக்மிது ஃபீ, உங்களுக்கு யாராவது ஏதாவது கொண்டு வந்து கொடுத்தால் நீங்கள் அதை கண்ணை மூடிக்கொண்டு வாங்க மாட்டீர்கள் தானே. கண்ணை மூடிக்கிட்டு என்னமோன்னு சொல்லி, அப்படி ஒருவேளை கொடுக்கிறவர் மரியாதைக்குரியவரா இருந்தார்னா கம்முன்னு வாங்கிட்டு அங்க போய் நல்லா இல்லாத பொருளா இருந்தா என்ன சொல்லுவீங்க? பார்க்கறதுக்கு இவ்வளோ பெரிய மனுஷனா இருக்கிறான், இதை கொண்டுட்டு வந்து என்கிட்ட கொடுத்துருக்கிறார் பார், எப்படி இருக்கு பார், இதை கொண்டுட்டு வந்து கொடுத்துருக்கிறார். அவர் வீட்டுல வச்சு வச்சு என்ன பண்றதுன்னு தெரியாம சரி கடைசியா இதை கொடுத்துடலாம்னு நினைச்சார் போல. சொல்லுவீங்களா இல்லையா? கண்ணை மூடிக்கொண்டு அதை நீங்கள் வாங்க மாட்டீர்கள். அப்ப நீங்க கண்ணை மூடிக்கிட்டு எதை வாங்க மாட்டீங்களோ நீங்க அதை மற்றவங்களுக்கு கொடுக்காதீங்க. நீங்கள் கொடுப்பதை நல்லதாகவே கொடுங்கள். வஅலமு அன்னல்லாஹ கனியுன் ஹமீத், அறிந்து கொள்ளுங்கள் அல்லாஹு தஆலா தேவையற்றவன், புகழுக்குரியவன். உங்களுடைய வீணா போன பொருள்கள் எல்லாம் அல்லாஹ்வினுடைய பாதையில சதகா செய்வதிலிருந்து அவன் தேவையற்றவன். நல்லதை கொடுங்கள், அல்லாஹு தஆலா தேவையற்றவனாக இருக்கின்றான், புகழுக்குரியவனாக இருக்கின்றான் என்று சூரத்துல் பக்ராவிலே அல்லாஹு தஆலா சதகாவினுடைய முறையையும் பேசி காட்டுவதை நாம் பார்க்கிறோம். இத்தோடு சூரா முஹம்மதினுடைய விளக்கம் முடிந்தது. இன்ஷா அல்லாஹ் நாளை முதல் அடுத்த சூறாவை நாம் தொடர்ச்சியாக காணலாம். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு.